Welcome to RevAni Vlogs.
வணக்கம் and welcome back to
RevAni Vlogs.
Welcome to great Kirikalan magic show.
A few moments later.
வணக்கம் and welcome back to RevAni Vlogs. இவர் தான் ரேவன், நான் தான் அனிதா. சரி ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பெட்ரூம் மேக் ஓவர் vlog தான் பார்க்க போகிறோம். மேக் ஓவர்னால் புதுசாக எதுவும் திங்ஸ்லாம் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. இருக்கிற பெட்ரூமே கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி துணிலாம் அடுக்கி வைக்க போகிறோம். அதில் ப்ரோ இவன் இவனை யூஸ் பண்ணி இன்றைக்கி வந்து நம்ம இவனா சரி பரவாயில்ல, உனக்கு என்ன மரியாதை யூஸ் பண்ணி பெட்ரூம் வந்து நம்ம க்ளீன் க்ளீன் பண்ண போகிறோம். அதுதான் இன்னைக்கு இன்னைக்கான விலாகு. இப்போ டைம் என்னன்னு பார்த்தா கரெக்டாக என்னடா அப்படின்னா ரெண்டு மணி.
ரெண்டு மணி.
உங்கள் ஊரில் இப்படி தான் சொல்லுவாங்களா? கரெக்டாக டைம் டூ ஓ கிளாக். நாங்கள் எழுந்ததே பதினோரு மணி. டிஃபன்லாம் முடிச்சுட்டு லஞ்ச்லாம் இப்போ செஞ்சுட்டு செஞ்சாச்சு, ஆல்மோஸ்ட் டன். இப்போ வெறும் பெட்ரூம் மட்டும் க்ளீன் பண்ணிட்டு, அவன் ஆல்ரெடி குளிச்சிட்டான், அதனால நான் போயிட்டு ஒற்றை மட்டும் அடிச்சுட்டு வந்துட்டேன்னா துணி ம துணியெல்லாம் வந்து ரேவந்த் மடித்து கொடுத்துருவான். நாங்கள் அப்படியே அதை க்ளீன் பண்ணுறோம். அந்த க்ளீனிங் ப்ளாக் தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்திங்கன்னா இப்படி இருக்கிற பெட்ரூமை தான் நம்ம வந்து இந்த ஷெல்ஃப் தான் மெயினாக. இந்த துணி ரொம்ப கிளம்ஸியாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு சில துணியெல்லாம் அப்படியே ஒழிச்சு கட்டிட்டு தேவையான திங்ஸ் மட்டும் அடுக்கிற மாதிரி தான் இன்னையோட பிளான். இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் கூட கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. உள்ளே நிறைய திங்ஸ் தேவையில்லாதெல்லாம் இருக்குது. ஸோ அதையும் நம்ம எடுத்து போட்டுடலாம். கம்ப்ளீட்டாக இந்த பெட்ரூமை வந்து நீட் அண்ட் க்ளீனாக நம்ம மாற்ற போகிறோம். ஒன்றும் பெருசாக புதுசாலாம் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. இருக்கிற திங்ஸையே நம்ம கொஞ்சம் நீட்டாக க்ளீனாக அடுக்கிட்டோம்னா முடிஞ்சிருச்சு. ஸோ அதுதான். ரேவந்த் வந்து காலையில் ஹேர் வாஷ் பண்ணதுனால இந்த ஒட்டை அடிக்கிறது மட்டும் நான் பண்ண போகிறேன். எனக்குமே செட் ஆகாது. ஏதாச்சும் துணியெல்லாம் கிளாத்லாம் போட்டுட்டு நம்ம லைட்டாக ஒட்டரெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா துணி அடுக்கிறதுக்கு அதெல்லாம் வந்து நம்ம ரேவந்த் கூப்பிடலாம். சரி ஓகே, இப்போது ஃபஸ்ட் நான் ஒட்டை அடிச்சுட்டு வந்துடுறேன். Yes, I'm back to the equipment. Okay, என்கிட்ட ஒட்டுற அது பேர் என்ன மாப் இல்லை. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பார்த்த விலாகில் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அதனால் நான் வந்து இந்த பிளாஸ்டிக் தொடப்பம் இருக்குல்ல, இதில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் இது வந்து சின்ன சின்ன டஸ்ட்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு செம்மையாக யூஸ் ஆகுது. எனக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி இருக்கிறதுனால நான் வந்து இதை போட்டுக்கலான் இருக்கேன். ஏன்னா லாஸ்ட் டைம் பண்ணும்போது எனக்கு செம்ம கோல்ட் ஆயிடுச்சு.
காலையில் ஹேர் வாஷ் பண்ண முடியாதுல்ல. ஓகே, இப்போ எல்லாம் சரி. Okay ready. Okay, this part done. இது உள்ளெல்லாம் செம்ம டஸ்ட்டாக இருந்துச்சு. இது உள்ளெல்லாம் அந்த கேப்லலாம் டஸ்ட் இருந்தது. இப்போ இதெல்லாம் பக்காவாக க்ளீன் ஆகிடுச்சு. இதெல்லாம் டஸ்ட் மாதிரி தெரியும், ஆனால் டஸ்ட் இல்லை, அது ஒரு மாதிரி அந்த வுட்டோட அரிப்பு. ஓகே, ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சா? இப்போ இந்த பார்ட்டு முடிஞ்சிருச்சு. அப்படியே இந்த பார்ட்டுக்கு இப்போ போகலாம். ஒரே ஒரு செக்மெண்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது. ஸோ இப்போ வெறும் இது க்ளீன் பண்ணியிருக்கேன், இந்த பார்ட்டு க்ளீன் பண்ணியிருக்கேன். இது ரெண்டும் இது ரெண்டும் க்ளீன் பண்ணுறதுக்கே முடியல. இன்னும் ஸ்க்ரீனு, பெட்டு, ஷெல்ஃப் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிடுவேன் போல். அம்மா டஸ்ட்டு படக்கூடாதுன்னு போட்டிருக்கேன், நீ வெளியே போ. வாண்டு, நீ வெளியே போ. சாதம் வச்சுட்டு வந்தேன், அது என்ன ஆச்சுன்னு தெரில, அதை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஓகே, நான் ஃபுல்லாக காட்டுறதுக்கு டைம் எடுக்கும், அதனால் நான் ஒட்டை அடிச்சுட்டு உங்களை வந்து பார்க்குறேன். ஓகே, எஸ், ஒட்டடெல்லாம் ஃபுல்லாக அடித்தாச்சு. இப்போ எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, ஏன்னா மணி மூணு ஆயிடுச்சு. அதனால் சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம அப்படியே அடுக்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் இப்போ சாப்பிட்டு வந்துடுறோம். சுட சுட சாதம், அப்புறம் கருவாட்டு குழம்பு, ஒரு முட்டையை வச்சு.
ஏய், என்ன பாபு இப்படி பண்ற? துப்பு துப்புன்னு துப்ப முடியாதுல.
One hour later.
ம் நீ உட்காரு. இது இது பாம்பா? அது பாம்பு இல்லைம்மா.
இப்போ இந்த அயன் பாக்ஸ் பாக்ஸ் வேணுமா? ஆ, அயன் பாக்ஸ் பாக்ஸ் வேணுமா
வேணுமா என்ன? எதா போடணும் தெரில, வெய் பார்ப்போம் லாஸ்ட்டாக.
கேட்குறேன். அப்பாடா, ஒரு வழியாக ஒட்டடெல்லாம் அடித்து இப்போ பெட் கவர் மட்டும் போடணும். போட்டுட்டு ஷெல்ஃபில் இருக்கிற துணியை வந்து மடித்து வச்சுட்டா ரூம் ரெடி. அப்புறம் இங்கே ஒரு ஃபோட்டோ மாட்டணும் ரே, அந்த குட்டி ஃபோட்டோ இருக்குல்ல, அதை போட்டுட்டு அப்புறம் அந்த லைட் வாங்கணுமே பாப்பா பர்த்டேக்கு, அதை செட் பண்ணி விட்டுறலாம்.
ம்
ஓகே ஓகே இப்போ நான் பெட் கவர் போட போகிறேன்.
இது இது புரிஞ்சு இது இது மருந்துமா?
ஓகே, அப்புறம் இது பரவாயில்லடா, நல்லா போயிருக்குல்ல. ஆனால் ரொம்ப நேரமாக துவச்சுனுங்கிறியா நீ? விடு, இது வந்து நெயில் பாலிஷ் ரிமூவர் போட்டு துவச்சிக்கலாம், அது சீக்கிரம் போயிடும் போயிடும்.
போயிடுமா?
அது போட்டு அவ்வளோ.
கொஞ்ச நேரம் விட்டுரு. இருக்கு.
அந்த அக்காட்ட அந்த ரிமூவர் வாங்கிட்டு வரேன், அது ரொம்ப போட்டு துவச்சுன்னு இருக்காது.
குட்டியாக இருந்தால் போயிடும்.
ஆனால் கண்ணாடி சூப்பராக பளபளன்னு ஆயிடுச்சு, சூப்பராக ஆயிடுச்சு கண்ணாடி. ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து துணி மடித்து வச்சு ஏற கட்டிட்டோம்னா பெட்ரூம் க்ளீன் ஆகிடும்டா. ஓகே ஓகேயா? என்னம்மா பண்ணுற? வரமாட்டேங்குதா? நீ தானே பண்ண. யாரும்மா சென்ட்டு வச்சு துடைக்க சொல்லி கற்றுக் கொடுத்தா உனக்கு? பர்ஃப்யூம் போட்டு எப்படி பாப்பு துடைப்ப?
அது காலிடா பாடி.
சும்மா அவளுக்கு என்ன தெரியவா போகுது.
அது நல்லா
துடைக்கிறீங்களா? இது யார் பண்ணது இந்த வேலையை? ஆ தெரியுதுல்ல, நீயே பண்ணிட்டு நீயே துடைக்கிறியா?
இங்கே பாரு, தரையில் வேறு இருக்கு.
ம் ம் இது வந்து நெயில் பாலிஷ் ரிமூவர் வச்சு தான் துடைக்கணும், துடைச்சா போயிடும்.
ஆ இல்லையா?
சரி, நான் ஹாலை பெருக்கிட்டு வந்துடுறேன். ம் எஸ், குளிச்சுட்டே வந்துட்டேன் நான். எனக்கு செம்ம டய ஒரு மாதிரி அழுக்காக அந்த மாதிரி இருந்தது, கச கசன்னு இருந்துச்சா. ஸோ அதனால் நான் குளிச்சுட்டே வந்துட்டேன். இப்போ ஷெல்ஃபில் போய்ட்டு துணியை அடுக்கிட்டோன்னா பெட்ரூம் க்ளீனிங் முடிஞ்சுது. இது காலையில் போட்ட துணி, காலையிலே துவைச்சிருச்சு. ஐ மீன் ஒரு மதியானமாக துவைச்சிருச்சு. நான் வந்து இன்னும் காய போடல, அது நைட்டுக்காக போட்டுக்கலாம். ஏன்னா கண்டினியூஸாக ஒர்க் இருந்ததுனால எங்களால் இதில் கான்சன்ட்ரேட்டே பண்ண முடியல. ஓகே, இப்போ வந்து ஹாலும் நான் வந்து பெருக்கிட்டேன் பார்த்தீங்களா. ஹாலில் இருந்த அந்த டஸ்ட் எல்லாம் இப்போ க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ அந்த திங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாம் வந்து பெட்ரூமுக்கு போகணும். அந்த அதெல்லாம் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட திங்ஸ். இப்போ நம்ம வந்து துணி மடிச்சுட்டு பெட்ரூமை க்ளீன் பண்ணிடலாம். சி இப்போ துணி மடிச்சிட்டோம்னா பெட்ரூம் க்ளீன் ஆகிடும். ஸோ வாங்க துணி வைக்கலாம். ஏ bro, A bro, dress draping bro, வாங்க க்ளீன் பண்ணலாம். மேடம் என்ன பண்ணுறீங்க?
நான் அப்படி சொல்லாத.
ம்
உங்களுக்கும் இந்த மாதிரி மடிக்கணும்னா அது கேளுங்க, கமெண்ட்ல போடுங்க, தனியாக ஒரு வீடியோ.
அப்படியா? மடிக்க சொல்லித்தர போறியா?
சும்மா சொல்லி வைப்போம், யாரும் கேட்க மாட்டாங்க.
ஏன்னா ரேவந்த் வந்து பார்ட் டைமாக ஒரு இது ஷோரூமில் வரல வேலை பார்த்தான். அதனால அவனுக்கு துணி மடிக்கிறதுலாம் சும்மா சல்பி சல்பி மாதிரி. அது என்ன ஃபாஸ்ட்டாக மடிச்சிட்டான் பார்த்தியா? எனக்கு இந்த வேலை மட்டும் பிடிக்கவே பிடிக்காத வேலை. டீ என்னாச்சு பார்க்கலாமா?
ம்.
நீ மடிச்சு வை, நான் டீ என்னாச்சுன்னு பார்த்துட்டு வரேன். அம்மாடியோ அப்பாடியோ அம்மா, டீ கொதிச்சிச்சு, டீ குடிச்சிடலாம். ஓகே, டீ எடுத்துகிட்டு போகலாமா? It's time for tea break. Tea ready, tea ready, tea ready, tea ready, tea ready. இது என்ன அது ரெடி? ஐயோ பழம்.
இது வந்து என்னது ஒரு படத்தில் விஜய் வருவாங்க,
இது லாலிபப்பா?
லாலிபப்பு லாலிபப்பு
ஓ, என்னமோ வரை நெஞ்சிலுக்கும் வரை, நெஞ்சில் இருக்கும் வரையா?
நினைவிருக்கும் வரையா?
நினைவிருக்கும் வரை. ஆ,
சார் கண்ணாடி போட்டிருக்கேன், சும்மா போட்டேன்.
வந்துட்டா டீ குடிக்கிறதுக்கு வந்துட்டா ஒருத்தி.
ஏய் அச்சச்சோ கண்ணாடியா?
அச்சச்சோ கண்ணாடியா?
ஆமா, அச்சு
ஓ, உங்க அப்பா கண்ணாடியா?
ஆ
இல்ல, அச்சு கண்ணாடி போட்டுக்கா.
அஜித் கண்ணாடியா?
அச்சு அச்சு தண்ணி கண்ணாடி.
அச் அச்சச்சா கண்ணாடியா?
ஆமா, அச்சு கண்ணாடி போட்டுக்கா.
அச்சச்சா கண்ணாடி போட்டிருக்கானா?
ஓ அதுக்கு ஏய் அது மூஞ்சி.
யா, இது அந்த அளவுக்கு நல்லா இல்லையே, ஓரளவுக்கு ஓகேவா இருக்கு.
இது வந்து நீ பழைய மடி மடிச்சு வச்சது, இன்னும் மடிக்க ஆரம்பிக்கல.
ஓ, நான் மடிச்சதா அது?
நீ இன்னும் இந்த மாதிரி போரிங்கா மடிச்சிட்டு இருக்கீங்களா?
ம். ஆ, ரேவந்தை கான்டாக்ட் பண்ணுங்க அதானே.
ஸோ பாருங்க, அதான் கற்றுங்க.
இப்போ அவன் ஒரு ஷோரூம்ல ஊழியர்னு அவன் வந்து நிரூபிப்பான்.
ஏய் இப்போ ஊழியர் இல்லை, எக்ஸ் ஊழியர்.
ஆ, எக்ஸ் ஊழியர். ஆமா, எக்ஸ். அவன் வந்து காலேஜ் படிக்கும்போது பார்ட் டைமா ஒர்க் பண்ணியா?
இல்லை தெரியும்ல, நீ தெரிஞ்சாத மாதிரி கேக்கு.
ஆ, ஏ காலேஜ் படிக்கும் போது தானேடா பண்ணேன். ஓ, அது ஆமா, அதுக்கப்புறமும் பண்ணல. ஓகே, அதுக்கப்புறமும் ஒரு ஃபுல் டைமா அது அது ஒரு வேலைன்னு பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் நான் வந்து
இதெல்லாம் தேவையில்லாத கண்டென்ட்.
<laughs>
சொல்லுங்க.
ஓகே, இப்போ சொல்லி கொடு எல்லாருக்கும் எப்படி மடிக்கணும்னு ஈஸியா.
ஃபஸ்ட்டு எல்லா பட்டனையும் போடணும். இது வந்து நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி
நீங்களா? நீ எனக்கு சொல்லு.
எல்லாருக்கும் சொல்லி கொடுன்னு தான் நீ சொன்ன, எனக்கு சொல்லி கொடுன்னு சொன்ன.
சரி, ஓகே, சொல்லு.
சரி நீ
ம்
சரி நீன்னு சொன்னால் நல்லா இருக்காது. நீ ஃபஸ்ட்டு எல்லா பட்டனையும் போட்டுக்கோ.
ம் ம் ஏய், வீடியோ எடுக்க. ஆ, அப்புறம் சட்டையே இப்படி திருப்பி போட்டுக்கணுமா?
கையிலேயே இப்படி அயன் பண்ணிடணும்.
கையிலே அயன் பண்ணிடணுமா? நவீன மிஷின்.
அயன் பண்ணிவிட்டு இங்கே காலருக்கு பக்கத்தில் அதே மாதிரி இங்கே இதே இதே டிஸ்டன்ஸ்
ம் ம்
தெரியுதா உங்களுக்கு?
ம்
சும்மா ஸ்கேல் வச்சு எடுக்கணும். அப்படி எடுத்து அப்படி போடு.
ம் ம்
ஓகே, அடுத்து கைக்கு அதே மாதிரி அயன் பண்ணுறது. அதே மாதிரி இந்த பக்கம் பண்ணிட்டு இந்த கை மடிப்பு வருதுல்ல, இந்த கஃப் கிட்ட மட்டும் அப்படி மடிச்சுட்டு அப்படியே பாதியாக மடிச்சிங்க.
ம்
ரெடி. எப்படி இருக்கு அவுட்புட்?
இங்கே அவுட்டு தெரியுது,
இது கஃபிங்கே இருக்குது, அயன் பண்ணி எடுத்தால் பக்காவாக இருக்கும்.
அது அயன் ஆகாதனால அப்படி தெரியுது.
பட் நீங்கள் கடையில் போய் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும்.
ஆ நைஸ். இப்போ ஒன்று க்ளீ
இன்னும் நிறைய ஸ்டைல் இருக்கு, நான் போக போக சொல்றேன்.
என்னடா துணி மடிக்கிறதே ஒரு எபிசோடா போடுவ போலயே நீ. என்ன பாப்போம், நீ மடிக்கிறியா? ஏய் மடிக்குது பாருடா. ஐயோ அந்த ரத்தமே வரும் போல. இங்க மடிக்குது பாரு.
பார்க்க கூட எப்படி மடிக்கிறது, சூப்பராக மடிச்சிருக்கியே,
பொட்டெல்லாம் கட்டி எடுத்துட்டு வந்திருக்கா.
சூப்பர்மா. ஏய் மடிச்சிருக்க ஒரு மடி இப்படி இருக்கு.
ம்
அந்த மாதிரி ஒரு ஒரு துணியா மடி மடிச்சு கீழே வைங்க, என்ன டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா போதும்.
அப்புறம் வரேன் வரேன். ஸ்டைலு பத்தியா? வெறி தூக்கி போடுவாளாம். அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. இல்ல எப்படி வளர்த்துருக்கேன் பாரு என் பொண்ணை.
வளர்க்கலடி, அது என் ரத்தம்
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. ஆ அவ்வளோதான். அவ்வளோ நீட்டாக தூக்கி சுருட்டிடுவா சுருட்டிடுவா. ம்.
ம் அது பக்கத்து பக்கத்தில் வைக்கணும்.
இப்போ எது மேலே வைக்க?
நிற்க வைக்க முடியுமா? அப்படி வச்சாதாண்டி அது இதுவாகிடும். அப்போ நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி அடுக்கிறது மாற்றிருக்கணும்.
ஓகே பிரச்சனை இல்லை. இந்த பேண்டீஸ்லாம் வச்சிடலாம். அதை எடு.
இதெல்லாம் உள்ளே வைக்கிறதுக்கு தானடி.
ஆ அவ்வளோதான், கரெக்ட் ஆயிடுச்சு.
அவ்வளோதான், பக்காவாக ரெடி ஆயிடுச்சு.
ஓ
இதில் வந்து ஜட்டி,
என்னது?
இன்னர்ஸ் எல்லாம் ஒன்று தான். இன்னும் ஒரு ரெண்டு மூணு வரும், அங்கே துவைக்க போட்டிருக்கோம்ல அதுலேருந்து வரும். அப்புறம் இதில் வந்து கர்ச்சீஃபு, பனியனு, சாக்ஸு எல்லாம். அதுதான் அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே வைக்கலாம்.
ஏய் தள்ளி விட்டுற போறா. அதை எடுத்து
ஆமாம்,
நீ பாரு, அவளை நோக்கு. ஏய் அவளை காட்டு, அவளை காட்டு.
ஆ இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதே மாதிரி நீட்டாக வச்சிடலாம். என்ன பண்ணுது மா?
நீ
க்ளீன் பண்ணதை திரும்ப அழுக்காக்காத. அதுதான் ஃபஸ்ட்டு ரேக்கு க்ளீனாக அடுக்கியாச்சா? ஓகே, என் ட்ரெஸ்ஸையும் அடுக்கியாச்சு. இதில் இன்னர் வேர்ஸ்லாம் வச்சாச்சு. அப்புறம் இங்கே அப்படியே குர்த்திஸ், குர்தா செட்ஸு, அப்புறம் அந்த பக்கம் லெகின், இந்த பக்கம் ஜீன் அப்படியே அடுக்கியாச்சு. அவ்வளோதான். ஓகே, ஒரு வழியாக ஷெல்ஃப் ஆர்கனைசேஷன் முடிஞ்சிச்சா? அப்பா டயர்டாக இருக்குல்ல இதுக்கே.
ம்
இனிமே தான் பெரிய டஃபஸ்ட் ஜாபு. இங்கே பாரு, பாரு எப்படி இருக்கு.
பார்க்க தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
இதை வேற ஃபுல்லாக திறக்க முடியாது எப்படியோ. இது அடுக்கிறது தான் மோஸ்ட் டஃபஸ்ட்டு வேலை. இது இப்படி தான் பார்க்கணும், இப்படியே திறந்து இப்படியே எடுத்துக்கணும். ரெடியா?
சரி
ரெடி ரெடியா ரெடியா?
உள்ள உள்ள காட்டு. இந்தா
இது உள்ள எப்படி காட்டுவேன்னு எனக்கு தெரியலையே.
என்ன சைனா
இதில் வெளியே போடுற கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெஸ்ஸு, பாப்பாவோட ஃபுல் ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் அடுக்கவே முடியல. மேலே ஆல்பம் இது, ஏய் இவ்வளோ இருக்கு. இந்த எப்படி தான் அடுக்க போகிறேன்னு தெரியல. Let's do it.